சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. கர்த்தர் எப்படி எப்படிலாம் வந்து ஒவ்வொருத்தரையும் நடத்துகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளும்போது, ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலின் உஷ்ணமான வேளையில் கூடார வாசலில் உட்கார்ந்திருந்தான். அப்போ ஆபிரகாம் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்போ மூன்று புருஷர் வருகிறத நம்ம பார்க்கிறோம். மூன்று புருஷர் அவங்ககிட்ட பிரயாணம் பண்ணி வராங்க. உடனே நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்கள் கூட தங்கணும் அப்படின்ட்டு அவங்கள இருக்க சொல்லிட்டு சமைக்கிறாரு, வந்து அப்பம் ரெடி பண்ணுறாரு, எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு பரிமாறுறாரு. அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேர் கிளம்பி சோதோமுக்கு போகிறாங்க. ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக நிற்கும்போது தேவன் சொல்லுகிறார், நான் செய்ய போகிறதை எப்படிப்பா உனக்கு மறப்பேன், நான் வந்து சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன் அப்படிங்கும்போது ஆபிரகாம் சொல்லுகிறார், நீதிமான்களின் நிமித்தமாக நீங்கள் அழிக்கக்கூடாது, ஐம்பது நீதிமான்கள் இருந்தா, நாற்பது நீதிமான்கள் இருந்தா அப்படின்னு பத்து நீதிமான்கள் வரைக்கும் ஆபிரகாம் வந்து ரெக்வஸ்ட் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மூன்று பேர் வர்றாங்க. அதுல வந்து தேவனும் இருக்கிறார். தேவன் வந்து ஆபிரகாமுக்கு தரிசனமாகும் போது ஆபிரகாமுக்கு முதல் முதல்ல சொல்றது என்னன்னா, ஆபிரகாமுடைய சந்ததியை குறித்து தான் ஆபிரகாம் கிட்ட பேசுறார். அவர் சொல்றாரு, அடுத்த உற்பவ காலத்திட்டத்துல சாராளுக்கு குழந்தை இருக்கும்னு. ஏன்னா ஏற்கனவே சாராவுக்கு பெண்களோட வழிபாடுகள் நின்று போச்சு. ஆனா தேவன் சொல்லுகிறாரு, அடுத்த காலகட்டத்த இதே காலத்துல உனக்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்கும் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். வந்தது என்னமோ ஆபிரகாமுக்கு நன்மையான வாக் வார்த்தைகள் சொல்லுகிறதற்கு தான். நம்மளுடைய ஜெபத்தின் பதில் தேவன் நமக்கு நன்மையான வார்த்தைகளை சொல்லுகிறதுக்காகத்தான் நம்ம கிட்ட வர்றார். அதுக்காக மட்டுமே தேவன் நம்ம கிட்ட வரல அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் ஆபிரகாம் கிட்ட இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறதற்காக தேவன் வருகிறார். ஏன்னா சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு. ஏன் சோதோம் கொமோராவை அழிக்கிறத ஆபிரகாம் கிட்ட வந்து சொல்லணும்? ஏன்னா அங்க லோத்துன்னு ஆபிரகாமுடைய இரத்த சம்பந்தமான ஒரு உறவு வந்து லோத்து இருக்கிறான். அப்போ அந்த லோத்துவோடைய பட்டணத்தை, லோத்து வாழ்கிறதான அந்த பட்டணத்தை அழிக்க போறேன்னு ஆபிரகாமுக்கு வந்து தேவன் சொல்லுகிறார். ஏன்னா ஆபிரகாம் லோத்துக்காக விண்ணப்பம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. இந்த இடத்துல ஆபிரகாம் டைரக்டா என்ன செஞ்சிருக்கலாம், கர்த்தட்ட தேவனே லோத்துவையும் மனசுல நினைச்சுக்கோங்க. நம்ம பார்க்குறோம், இஸ்மவேலுக்கு உங்க கண்களில் கிருபை கிடைப்பதாக அப்படின்ட்டு தன் மகனுக்காக ஜெபித்தது போல லோத்துவையும் ஐம்பது நாற்பது முப்பது இருபது பத்துன்னு நீதிமான்களை ரெப்ரசன்ட் பண்ணியே ஆபிரகாம் வந்து சொல்லுவாரு. ஒரு இடத்துல கூட லோத்துவை நினைவுல வச்சுக்கோங்க, லோத்துடைய குடும்பத்தை, லோத்துக்குள்ள எல்லா காரியத்தையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கன்னு ஒரு இடத்துல கூட ஆபிரகாம் வந்து சொல்லலை. இதை நான் எப்படி இந்த வசனத்தை தியானிக்கும் போது பார்த்தேன் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு லோத்து மேல அன்பு இருக்குதான். அன்பு இருந்ததுனால தான் அந்த அஹ், ராஜாக்கள் எல்லாரும் லோத்துவுடைய எல்லா சோதோம் கொமோரா பட்டணம் முழுவதையும் சூறையாடி கொண்டு போகும்போது ஆபிரகாம் முன்னூறு வேலைக்காரர்களோடு போய் ஆஹ், லோத்துக்குள்ள எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வருகிறத நம்ம பார்க்கலாம். அன்பெல்லாம் இருக்குதான், ஆனாலும் லோத்து மேல இன்னமும் அவருக்கு ஒரு கசப்போ இல்ல ஒரு வருத்தமோ ஒரு வேதனையோ இருதயத்தின் ஓரத்துல இருந்ததுனாலதான் தேவன்கிட்ட டைரக்டா லோத்துவை குறிச்சு அவர் வந்து ஜெபிக்கல. அஹ் நீங்க லோத்துவை குறிச்சு அவர் டைரக்டா ஜெபிச்சிருந்தாருன்னா நிச்சயம் லோத்துவுக்கு ஒரு பெரிய தயவு கிடைச்சிருக்கும். அஹ் ஒரு ஆபிரகாம் வந்து லோத்துன்னு பேரை மென்ஷன் பண்ணல, அதனால லோத்துவை தேவன் கைவிட்டுட்டாரான்னா அப்படிலாம் கைவிடல. ஆனா ஏன் ஆபிரகாம் கிட்ட வந்து சொல்றாரு? ஆபிரகாம் தன் வாயை திறந்து லோத்துவுக்காக ஜெபிக்கணுங்கிறதுனாலதான் சொல்றாரு. கடைசி வரைக்கும் லோத்துவை காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு ஆபிரகாம் ஜெபிக்கவே இல்லை. அப்ப நம்ம ஜெபத்துல தேவன் நமக்கு நன்மையான வார்த்தைகளை மட்டும் இல்ல, நம் வாழ்க்கையை குறிச்சு, நம் சந்ததியை குறிச்சு, நம் எதிர்காலத்தை குறிச்சு மட்டும் இல்ல, பிறருக்காகவும் ஜெபிக்கும்படியாக நம்மகிட்ட தேவன் விண்ணப்பத்தோடு நம்மள இருதயத்தை ஏவுகிறார். அஹ் இந்த இடத்துல அஹ் ஏன் லோத்து லோத்துவை குறிச்சு ரொம்ப நாளா அவர் வந்து மனசுல நினைக்காமலே கூட இருந்திருக்கலாம். ஆனா லோத்துவுடைய பட்டணத்தை அழிக்கணும்னு தேவன் வந்து சொல்லுகிறதற்கான காரணம் லோத்துவுக்காக ஒரு ஜெப விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படணுங்கிறதுனாலதான். நீங்க, ஆஹ், நீங்க ஜெபிக்கும் போது உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கிறீங்க, உங்க பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறீங்கன்னு வைங்களேன். நீங்க உங்க பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறதே தேவன் உங்க பிள்ளைகள் மேல வைத்திருக்கிற அன்பை தான் காட்டுது. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து கவலை இல்லாது இருக்கும்போது உங்களுக்கு உங்க பிள்ளையை குறித்து ஏன் இவ்வளவு அக்கறை? என் பிள்ளை எப்படியாவது தேவனுக்காக நிக்கணும்னு ஏன் உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம், ஏன் இந்த உணர்வின் இருதயம்? ஏன்னா அது உங்களுக்கு உங்க பிள்ளை மேல வந்ததில்ல, தேவனுக்கு உங்க பிள்ளை மேல வந்ததுனால தான் உங்க இருதயத்தை ஜெபிக்கும்படியாக ஏவுகிறார். அதே போலதான் நீங்க யாரோ ஒருத்தருக்காக உங்க சர்ச்சில் நீங்க எப்பவுமோ இல்லை என்னைக்கோ ஒரு தடவை பார்க்குற ஒரு சகோதரிக்காக உங்களை ஜெபிக்க சொல்லி உங்க இருதயத்துல தோணலாம். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ரொம்ப பரிச்சயமாகாத ஒருத்தருக்காக ஜெபிக்க சொல்லலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே ஆஹ் உங்ககிட்ட ரொம்ப பேசாத இல்லை நோஸ்கட் பண்ற மாதிரி பேசுகிற ஒருத்தருக்கு கூட தேவன் வந்து ஜெபிக்க சொல்லி உங்க இருதயத்தை ஏவலாம். அப்படியெல்லாம் ஏவுகிறார் அப்படின்னா வேற ஆளே இல்லை, நீ தான் ஜெபிக்கணுங்கிறதுனால சொல்லலை. ஆனா உன் இருதயத்துல இருக்கிற அந்த கசப்பு, வருத்தம், வலி எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களுக்காக நீ பாரம் எடுத்து ஜெபி, உன் இருதயத்தையும் சமாதானப்படுத்துவேன், அவர்களையும் நான் காப்பேன்னு தான் தேவன் இந்த காரியத்தை செய்கிறார். அப்போ ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். அந்த கொடுக்கறதற்கு முன்பாக ஆபிரகாம் இருதயத்துல எந்த விதமான தவறான இருதயமும் எண்ணமும் இருக்கக்கூடாது. லோத்து ஒருத்தரை குறிச்சுதான் அவர் இருதயத்துல ஏதோ ஒரு வருத்தம் இருக்கலாம். அந்த வருத்தம் கூட ஆபிரகாமுக்கு இருக்கக்கூடாது. நான் அவனை லோ ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதிக்கும் போது பரிபூரணமான ஆசீர்வாதத்தோடு ஈசாக்கு பிறக்கணும்னு தான் தேவன் வந்து ஆபிரகாம் கிட்ட இதை குறித்து சொல்லுகிறார். ஆனா கடைசி வரைக்கும் ஆபிரகாம் ஜெபிக்கல. ஆனா உங்ககிட்ட தேவன் எந்த ஜெப குறிப்போட வந்தாலும் உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தையை சொன்னா எவ்வளவு சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். யாரோ ஒருத்தருக்காக ஜெபிக்க சொல்லி உங்க இருதயத்துல தோணுனா கூட அது தேவன் உங்களுக்கு கொடுக்கறதுதான். அவங்களுக்காக ஜெபிக்காம விட்டுறாதீங்க. நீங்க நினைக்கிறீங்க நான் ஜெபிச்சா அவங்க அவங்க ஆசீர்வாதமா மாறிடுவாங்களோன்னு, அவங்களுக்காக மட்டும் இல்ல, உங்களை இன்னும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறதற்காக தான் அந்த ஜெப குறிப்போட வருகிறார். தேவன் எதை உங்ககிட்ட கொண்டு வந்தாலும் அது ஆசீர்வாதமோ இல்லை ஜெபக்குறிப்போ இல்லை எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு செய்யுங்க. நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.